இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இன்றைய தலைப்பு, நாம் சிந்திக்க போகின்ற இன்றைய தலைப்பு குலம் கோத்திரம் கூட்டம். நம்முடைய இந்துக்களிலேயே தங்களுடைய இனங்களை அடையாளப்படுத்தி கொள்ள தங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் இந்தந்த குலங்களைச் சேர்ந்தது, இந்த கோத்திரங்களைச் சேர்ந்தது, இந்த கூட்டங்களைச் சேர்ந்தது என்று அவரவர்கள் தங்களிடையே பிரித்து வைத்துக் கொள்கிறார்கள். தங்களுடைய குலத்தையும் கோத்திரத்தையும் கூட்டத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் பங்காளிகள் என்றும் மற்றவர்களெல்லாம் மாமன் மைத்துனர்கள் என்றும் பிரித்து வைத்துக் கொள்கிறார்கள். இந்த ஒரே கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரே கூட்டத்தைச் சேர்ந்தெல்லாம் சகோதரர்கள் என்றும் அதற்கு அடுத்ததாக உள்ளவர்களெல்லாம் மாமன் மைத்துனர்கள் என்றும் வகைப்படுத்தி கொண்டு தங்களிடையே திருமணம் செய்து கொள்கிறார்கள். இதிலே தங்களுடைய குலத்தையோ கோத்திரத்தை சேர்ந்த எல்லாம் பங்காளிகள் என்றும் அந்த பெண்களெல்லாம் சகோதரிகள் என்றும் அதில் இருக்கிறவர்களெல்லாம் சகோதரர்கள் என்றும் பிரித்துக் கொள்கிறார்கள். எனவே சகோதரத்துடைய ஆண் சகோதரருடைய பெண்ணை திருமணம் செய்து கொள்வதில்லை என்ற ஒரு நியதி நீண்ட காலமாக நம்மிடையே நிலவி கொண்டிருக்கிறது. இதில் இப்பொழுது நிறைய பேர் படிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அவருடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன என்று அவருடைய காலகட்டங்களிலே பல தலைமுறைகளிலே தெரிந்து கொள்வதில்லை. இதனாலே அவர்கள் எந்த கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள், எந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் என்றெல்லாம் அறியப்படாத சூழ்நிலை இருந்திருக்கிறது. தவறி அவர்கள் தெரிந்து கொண்டால் சகோதர உறவு முறை இருந்தால் திருமணம் செய்து கொள்ள முடிவதில்லை. இதனாலே ஒரு அளவுக்கு முடிவு செய்து கொண்டு விட்டால் இன்றைய வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாம் அந்த குலகோத்திரம் தெரியாமல் அவர்கள் ஒருவருக்கொருவர் விரும்பி வந்துவிட்டார். பின்னாலே அவர்கள் சகோதர உறவு இருப்பது தெரிந்து கொண்டு விட்டால் மிக சிரமங்களும் சங்கடங்களும் உண்டாகின்றன. என்ன செய்வது என்று அறியாமல் தவிக்கிறார்கள். இதை இன்றைய நிலையிலே நான் இருக்கிற இளைஞருக்கெல்லாம் ஒரு தீர்வாக சொல்லிக் கொள்ள வேண்டும் என்றால், ஒன்று தீர்க்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் அதை விட்டுவிட வேண்டும். அதுதான் சரியாக இருக்கும். ஒரு சில பிராமணர்களிலே என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அந்த சகோதரத்துவம் வந்தால் அதை மாமன் மைத்திரோடும் சுவாகீரமாக அவர்களுக்கு ஒரு வளர்ப்பு பெண்ணாக வளர்ப்பு ஆணாகவோ அவர்கள் சுவீகாரம் எடுத்துக்கொண்டதுக்கு பின்னாலே அதை திருமணம் செய்து கொள்கிறார். இதை ஒரு சரியான முறை என்று சொல்லிட முடியாது. எனவேதான் ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதை விட்டுவிட வேண்டும். இதுதான் சரியான தீர்வாகவும் மனதிற்கு ஏற்புடையதாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.